அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரொம்பவும் அற்புதமான நாளுங்க. இந்த நாள் இப்படி வருவது ரொம்ப ரொம்ப அரிதான ஒன்று. அதாவது இன்றைக்கி பார்த்திங்கன்னா சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமையில் ஏகாதசியும் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா திருமாலின் பத்து அவதாரத்தில் ஒன்றான வாமன அவதாரம் எடுத்தபோது திருமால் வந்து திருவோண நட்சத்திரம் அன்று தான் அந்த அவதாரத்தில் வந்து அவதரித்தார். அதனால் பெருமாளுக்குரிய மிகவும் முக்கியமான மூன்று விசேஷமான ஏகாதசி திருவோண நட்சத்திரம் சனிக்கிழமையில் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அதீத பலன் தரக்கூடியது. நம்ம வாழ்க்கையில் செய்த பாவங்கள் அனைத்தும் தீரத்துக்கும் நம்மளுடைய வாழ்க்கையை உச்ச கட்டத்திற்கு, அதாவது மேல் நோக்கி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி, செல்வ செழிப்பு, ஒரு லக்ஸரி லைஃப் உங்களுக்கு வேணும்னா இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. இந்த நாளை நீங்கள் பூஜை பண்ண வேணாம், விரதம் இருக்க வேணாம், எதுவும் செய்ய வேணாங்க. இந்த இன்றைக்கு இந்த வீடியோவை மட்டும் பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பதின் மூலமாக இன்றைய நாளில் பதினாறு செல்வங்களும் உங்கள் இல்லம் தேடி கண்டிப்பாக வருங்க. குபேரருக்கு நிகரான செல்வங்களை மகாலட்சுமி தாயாரும் திருப்பதி பெருமாளும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கி இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் பார்க்கணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா திருமாலுடைய பத்து அவதாரத்தில் ஒன்றான வாமன அவதாரம் எடுத்தபோது திருமால் திருவோண நட்சத்திரத்தை அன்று தான் அவதரித்தார் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த திருவோண நட்சத்திரம் பார்த்திங்கன்னா திருமாலுக்கு உகந்த ஒரு நட்சத்திரம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் சனிக்கிழமையில் வந்திருக்கு. ஏகாதசி விரதம் எடுத்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றது அனைவருக்கும் நம்ம அனைவருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அதே போல் திருவோண நட்சத்திரத்தன்று பெருமாளை நம்ம வழிபடுவதின் மூலமாக, அதாவது இந்த வாமன அவதாரம் வந்து இந்த திருவோண நட்சத்திரத்தன்று தான் பெருமாள் எடுத்தார் இல்லையா? இந்த வாமன அவதாரம் பார்த்திங்கன்னா குழந்தை வடிவமாக வந்து திரிவிக்ரமனாக வளர்ந்த கோலம். அதனால் இன்று திருமாலை பள்ளிகொண்ட பெருமாளாகவும் சரி, இல்லை உலகளந்த பெருமாள், எந்த ஒரு திருக்காட்சியும் இன்றைய தினத்தில் நீங்கள் பார்க்கும்போது, அதுவும் இந்த திருவோண நட்சத்திரம் சனிக்கிழமையில் வந்திருக்கு, ஏகாதசியும் இருக்குது. இந்த நாளில் பெருமாளை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக நீங்கள் பெருமாளை பார்த்தாலே போதுங்க, அதாவது பதினாறு விதமான செல்வங்களும் கிடைக்கும். வாழ்க்கை பார்த்தீங்கன்னா படிப்படியாக முன்னேற்றம் அடைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதனால் இன்றைய நாளில் இன்னொரு சிறப்பும் இருக்குங்க.
அதாவது இந்த திருவோண நட்சத்திரம் சனிக்கிழமையில வந்திருக்கு, ஏகாதசியும் இருக்கிறதுனால இந்த நாளில் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஒரு ஆகர்ஷண இயந்திரத்தை நீங்கள் பார்க்கணும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமலையில் திருப்பதி ஆலயத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு இருக்கிற திருப்பதி வெங்கடாஜலபதி அவர்களுக்கு குபேரனால் வழங்கப்பட்ட தன ஆகர்ஷண எந்திரம். இந்த எந்திரத்தை யார் ஒருவர் தரிசனம் செய்கிறார்களோ அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதுவும் பர்டிகுலராக இந்த நாளில் இதை நீங்கள் பார்க்கும்போது பதினாறு செல்வங்களும் உங்கள் இல்லம் தேடி வரும். வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். பண வரவில் அதிரடி மாற்றம். அதாவது இந்த திருப்பதி பாலாஜி யாருக்குரியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணத்திற்கும் செல்வத்துக்கும் உரிய ஒரு கடவுள். அதனால் இந்த ஒரு எந்திரத்தை இன்றைய நாளில் நீங்கள் அனைவரும் கட்டாயம் பார்க்க வேண்டும். இந்த எந்திரம் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இதுதான். இதை பார்த்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை ஒரு ஒம்பது முறையோ இல்லை இருபத்தி ஏழு முறையோ இல்லை நூற்றி எட்டு முறையோ இல்லைன்னா ஐம்பத்தி நாலு முறை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ இந்த எந்திரத்தை பார்த்து கொண்டே அந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்னலாம் தேவைகளோ அது அனைத்தும் திருமால் உங்களுக்கு பெற்று தருவார். ரொம்பவும் அற்புதமான மந்திரம். பணமும் செல்வத்தையும் வாரி வாரி வழங்கக்கூடிய திருமாலுடைய அற்புதமான ஒரு மந்திரம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நம. ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நம. இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ, எத்தனை தடவை இந்த எந்திரத்தை பார்த்து சொல்ல முடியுதோ அத்தனை தடவை இன்றைய நாளை தவற விடாமல் சொல்லிக்கொண்டே இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பலன் கொடுத்தே தீரும். நீங்கள் வந்து பூஜை பண்ணாலும் சரி, பூஜை பண்ண முடியாவிட்டாலும் சரி, நீங்கள் வெளியில் எங்கேயாவது இருக்கீங்க, வேலை விஷயமா வெளியில் போயிருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க, அப்படி இருந்தாலும் சரி, இன்றைக்கி இந்த பிக்சரை பார்த்து இந்த எந்திரத்தை பார்த்து இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் பூஜை செய்த பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய பாவங்கள் முழுவதும் தீரும். பதினாறு செல்வங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்கள் இல்லம் தேடி வர வைக்கக்கூடிய அற்புதமான மந்திரமும் இந்த எந்திரமும் ரொம்ப ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. மாதவிடாய் காலத்துலேயும் தாராளமாக பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா இந்த நாள் இனி கிடைக்காது. நான்வெஜ் சாப்பிட்டா மட்டும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டாம். மற்றபடி இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக மறக்காமல் இதை பாருங்கள். இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுடாதீங்க. இதை நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு கூட இந்த எந்திரத்தை பார்த்து நீங்கள் டெய்லியுமே இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலும் நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. பர்டிகுலராக டெய்லியும் சொல்ல முடியாவிட்டாலும் இன்றைய நாளை தவற விடாமல் இந்த எந்திரத்தையும் இந்த மந்திரத்தையும் மறக்காமல் சொல்லுங்கள். தந்திரம் செய்யாததை மந்திரம் கண்டிப்பாக செய்யும். நீங்கள் கேட்டதையும் கொடுக்கும். வாழ்க்கையில் நல்ல ஒரு ராஜபோக வாழ்க்கையை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான பதிவு. தவற விட்டுடாதீங்க. நம்பிக்கையோடு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.